ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று இந்தியா படுமோசமான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த காலம். நாடு திவாலாகி கொண்டிருந்தது. தங்க கையிருப்புகளை அடகு வைக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தது. இந்திய பொருளாதாரத்தை காப்பாற்ற ஒரு தலை சிறந்த பொருளாதார வல்லுநரால் மட்டுமே முடியும் என்பதை உறுதியாக நம்பினார் அப்போதைய பிரதமர் நரசிம்மராவ். இதற்காக அவர் தனது நிதியமைச்சராக தேர்ந்தெடுத்தது வேறு யாரையும் அல்ல, நவீன இந்தியாவின் பொருளாதார சிற்பி என போற்றப்படும் மன்மோகன் சிங்கை தான்.
We will give to the world and to our people a model of economic reforms.
அரசின் பொருளாதார ஆலோசகர், ரிசர்வ் வங்கி ஆளுநர், திட்டக்குழு துணைத் தலைவர் என முக்கிய பொறுப்புகளை நேர்த்தியாக கையாண்ட manmohan singh ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் இக்கட்டான தருணத்தில் இந்தியாவின் நிதியமைச்சர் பொறுப்பை தோளில் சுமந்து நாட்டின் பொருளாதார சீர்திருத்தத்திற்கு வித்திட்டு பலரையும் திரும்பி பார்க்க வைத்தார். இந்திய பொருளாதார சீர்திருத்தத்தின் மூளையாக செயல்பட்ட manmohan singh ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் தொன்னூற்று ஆறு வரையிலான ஐந்து ஆண்டு காலத்தில் நரசிம்மராவுடன் இணைந்து உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல் என மூன்று முக்கிய கதவுகளை இந்தியாவுக்காக திறந்துவிட்டார். பொருளாதாரத்தில் உலகின் பலம் மிகுந்த நாடாக இந்தியா எழுந்து நிற்கப் போகிறது என மிகுந்த நம்பிக்கையுடன் அன்று manmohan singh பேசிய போது விவரம் தெரியாத பலரும் அவரை கேலி செய்தனர். ஆனால் இன்று உலக பொருளாதாரத்தில் இந்தியா முக்கிய இடம் வகிப்பதற்கு மன்மோகன் சிங்கின் தொலைநோக்கு சிந்தனைகளுக்கும் முக்கிய பங்குண்டு. வரிகளை குறைத்தது, வெளிநாட்டு முதலீடுகளை ஊக்குவித்தது என manmohan singh நிதியமைச்சராக இருந்தபோது செய்த முன்னெடுப்புகள் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தியதோடு தொழில்துறை வளர்ந்து இந்திய பொருளாதாரமும் புத்துயிர் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் ஒருங்கிணைந்த இந்தியாவில் தற்போது பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாகாணத்தின் குக்கிராமத்தில் எளிய குடும்பத்தில் பிறந்தவர் manmohan singh. மின்சாரம், குடிநீர் என அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி குழந்தை பருவத்தை கழித்த manmohan singh படிப்பில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார பிரிவில் இளங்கலை, முதுகலை பட்டம் பெற்ற அவர் படிப்பில் முதல் மாணவராக திகழ்ந்தார். பின்னர் உலகின் முக்கிய கல்வி நிறுவனங்களில் தனது மேற்படிப்பை தொடர்ந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் ஆக்ஸ்போர்டில் முனைவர் பட்டமும் பெற்றார். வெளிநாடுகளில் படிக்கும்போது manmohan singh கடும் நிதி நெருக்கடியை சமாளிக்க வேண்டியிருந்தது. கிடைத்த சொற்ப உதவித்தொகை, தந்தையிடம் இருந்து பெற்ற பணம் ஆகியவற்றை வைத்துக் கொண்டு சிக்கனமாக வாழ்ந்தார் என மன்மோகன் சிங்கின் மகள் தமன் சிங் தனது புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். மன்மோகன் சிங்கிற்கு திருமணமாகி மூன்று மகள்கள் உள்ளனர். வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் பஞ்சாப், டெல்லி பல்கலைக்கழகங்களில் பொருளாதார பேராசிரியராக manmohan singh பணியாற்றத் தொடங்கினார். பொருளாதாரத்துறையில் நிபுணத்துவம் பெற்றிருந்த அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திய வர்த்தக அமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகராகும் வாய்ப்பு கிடைத்தது. அடுத்த சில ஆண்டுகளிலேயே நாட்டின் முக்கிய பொறுப்புகள் manmohan singh வசமாகின. நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் நிதியமைச்சராக manmohan singh செய்த சீர்திருத்தங்கள் இந்திய பொருளாதார வரலாற்றில் தவிர்க்க முடியாத பக்கங்களாக மாறின. அரசியல் பின்புலம் ஏதுமின்றி தனது பொருளாதார மூளையை வைத்துக் கொண்டே உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்தார் manmohan singh. காங்கிரஸ் கட்சியில் கவனிக்கப்படக்கூடிய தலைவராக உயர்ந்த manmohan singh ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்பதில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இருப்பினும் மாநிலங்களவைக்கு தேர்வாகி எதிர்க்கட்சித் தலைவரானார். நேரு குடும்பத்தின் தீவிர விசுவாசியாக இருந்த மன்மோகன் சிங்கிற்கு இரண்டாயிரத்து நான்கில் இந்திய பிரதமராகும் வாய்ப்பு கிடைத்தது. காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த சோனியா காந்தி பிரதமர் பதவியை தவிர்த்தபோது தனக்கு சாதகமான ஒரு நபராக மன்மோகன் சிங்கிற்கு பதவியை வழங்கினார். இதனாலேயே அவர் தற்செயலான பிரதமர் என்ற விமர்சனத்திற்கு உள்ளானார்.
manmohan singh ஒரு பொம்மை என்றும் அவரை ஆட்டுவிப்பது சோனியா எனவும் எதிர்க்கட்சிகள் வசைபாடின. இயல்பாகவே manmohan singh கலகலப்பற்ற தன்மை கொண்டவர், குறைவாக பேசக்கூடியவர், அறிவார்ந்த கல்வியாளராகவும் தன்னை எப்போதும் முன்னிறுத்திக் கொள்வதை விரும்பாத குணம் கொண்டவராகவும் மன்மோகன் இருந்தார் என அவருக்கு நெருக்கமானவர்கள் குறிப்பிடுகின்றனர். பொறுமைசாலி, நேர்மையானவர் என குடும்பத்தினரால் மட்டுமல்லாது மற்ற கட்சியினராலும் மதிக்கப்பட்டவர். நாட்டின் உயர்மட்ட பதவி வகித்த முதல் சீக்கியராகவும் manmohan singh அறியப்படுகிறார். தனது முதல் ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்கியது, கிராமப்புறங்களில் சுகாதார கட்டமைப்புகளை வலுப்படுத்தியது, தகவல் உரிமை அறியும் சட்டத்தை கொண்டு வந்தது, கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்தியது என பல முக்கிய திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். அமெரிக்க அணுசக்தி தொழில்நுட்பத்தை அணுகுவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு உலக அரங்கில் தனிமைப்படுத்தப்பட்டிருந்த இந்தியாவை பத்திரமாக மீட்டது, பாகிஸ்தானுடன் சமாதான முன்னெடுப்புகளை மேற்கொண்டது, சீனாவுடனான எல்லை பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவர நினைத்தது என பல வேலைகளை செய்தார். manmohan singh இன் முதல் ஆட்சி காலத்தின் செயல்பாடுகள் இரண்டாயிரத்தி ஒன்பது பொதுத் தேர்தலில் மீண்டும் காங்கிரஸை வெற்றி பெறச் செய்தது. ஆனால் இரண்டாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற போது manmohan singh கடுமையான விமர்சனங்களையும் சில ஊழல் குற்றச்சாட்டுகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இந்திய பொருளாதாரம் கடுமையான சிக்கலை சந்தித்தது. இந்தியாவின் பலவீனமான பிரதமர் என எதிர்க்கட்சிகள் கொந்தளித்தன. ஊடகங்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார் manmohan singh. இதன் எதிரொலியாக இரண்டாயிரத்தி பதினான்கு பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வியடைந்தது. காங்கிரஸ் எதிர்க்கட்சியான பிறகு ஒரு மூத்த தலைவராக பல பிரச்சினைகளுக்கு அறிவார்ந்த முறையில் குரல் எழுப்பியவர் manmohan singh. வயது முதிர்ந்த போதிலும் நாடாளுமன்ற அவைக்கு வருகை தந்து இளம் எம்பிக்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தார்.
In the process of demonetization, monumental mismanagement has been undertaken with
Modi அரசின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை விமர்சித்தது, கோவிட் பெருந்தொற்று காலத்தில் இந்தியா எடுக்க வேண்டிய முக்கியமான திட்டங்கள் குறித்து அரசுக்கு ஆலோசனை வழங்கியது என வயதை பொருட்படுத்தாது அரசியல் களத்தில் இறுதி வரை தொடர்ந்து செயல்பட்டவர் manmohan singh. முப்பத்து மூன்று ஆண்டுகளாக மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த manmohan singh இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தனது தொன்னூற்று ஓராவது வயதில் ஓய்வு பெற்றார். வயது மூப்பு தொடர்பான உடல்நலப் பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட manmohan singh டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி டெல்லியில் மறைந்தார். கடுமையான விமர்சன கணைகள் பாய்ந்தபோது வரலாறு என்னை எப்போதும் கனிவுடன் நினைவு கூறும் என தான் உதிர்த்த வார்த்தைகளை மறைந்த பிறகும் எதிர்க்கட்சிகளால் உச்சரிக்க வைத்து பலரையும் கலங்கடித்திருக்கிறார் manmohan singh.